ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. இப்படி ஸ்ரீ நாதமுனிகள் நாலாயிரம் பாசுரங்களையும் எப்படி நமக்கு பிரித்து அருளியிருக்கிறார் என்று பார்க்கலாம். முதலாயிரம் என்று பிரித்ததிலே இதிலே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாசுரங்கள் வருகின்றன. திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி, திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, பெருமாள் திருமொழி, திருச்சந்த விருத்தம், திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி, அமலனாதிபிரான், கண்ணிநுண் சிறுத்தாம்பு என்று. இரண்டாவது ஆயிரத்திலே திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு பாசுரங்கள். மூன்றாம் ஆயிரம் ஆயிரத்திலே ஸ்ரீ நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பாசுரங்கள். இயற்பாவிலே ஆழ்வார்கள் அருளிய இதர பாசுரங்கள் எட்நூற்றி பதினேழு பாசுரங்கள். ஆக இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரங்களும் இருபத்தி நாலு திவ்ய பிரபந்தங்களாக தொகுப்பாக இருக்கிறது. இருபத்தி நாலு தொகுப்பாக இருக்கிறது. ஆனால் பாசுரங்கள் நாலாயிரம் பாசுரங்களாக அமைக்கப்பட்டு இருக்கின்றன. வாருங்கள், நாமும் திவ்ய பிரபந்தங்களை கற்கலாம்.